நவரத்னம் போன்ற நிகழ்ச்சிகளை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஜெம் தொலைக்காட்சியை பார்த்து ரசிக்கும் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் பேராசிரியர் மஞ்சுளாவின் வணக்கம். வாழ்வியல் சிந்தனைகள் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த உலகத்துல நம்ம நிறைய எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதுக்கான வசதி நம்ம கிட்ட சில நேரங்கள்ல இல்லாம போயிடுது. அப்போ எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு ஏக்கம் நமக்குள்ள வருது. நிறைய சொத்து வச்சிருக்கிறவங்க அந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா பல இடங்கள்ல கொடுக்குறாங்க, சில இடங்கள்ல இல்லை. ஆனா கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழல் வரும்போது என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்தினுடைய எந்த மூலையில இருந்தாலும் எதை வந்து அறமாக பின்பற்ற முடியும்? இந்த உலகத்தினுடைய எந்த காலகட்டத்துல இருந்தாலும் எதை வந்து சரியான அறமாக நாம் கை கொள்ள முடியும்? எந்த மனிதராக இருந்தாலும் ஒரு எளிமையான அறத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா சொல்லலாம். அப்படின்னா எல்லாருமே எந்த மொழி பேசினாலும், எந்த இனத்தவராக இருந்தாலும், உலகத்தினுடைய எந்த பகுதியா இருந்தாலும் அது எப்படி ஒரே அறம் வந்து எல்லாருக்கும் சரியா இருக்கும்? ஆமா, இருக்கு. இயேசு பெருமான் தன்னுடைய சொற்பொழிவுகளை நடத்திட்டு இருந்தார். அப்போ எல்லாரையும் சமமா நடத்துங்க, நம்ம வந்து மற்றவங்க கிட்ட மரியாதையை எதிர்பார்க்கறது அப்படின்றது சரியா இருக்காது, அவங்களா தான் அந்த மரியாதையை நமக்கு கொடுக்கணும். அதே மாதிரி கைம்பெண்கள், கணவனை இழந்தவர்கள் மீது கொஞ்சம் கருணை காட்டுங்க, அவங்களுடைய வீடுகளை அவங்களுடைய இடங்களை எல்லாம் அபகரித்து கொள்ளாதீர்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எல்லாம், மனிதர்களினுடைய வாழ்க்கையினுடைய மேம்பாட்டு கருத்துக்களை எல்லாம் சொற்பொழிவா பண்ணிட்டு இருந்தார். சொற்பொழிவினுடைய முடிவுல அந்த சொற்பொழிவு கேட்டவர்கள் வந்து காணிக்கை கொடுக்கறது அப்படின்றது ஒரு வழக்கம். அந்த மாதிரி காணிக்கை வந்து கொடுக்குறாங்க. அப்போல்லாம் வந்து பணம் அப்படின்னு சொன்னா நாணயங்கள் தான். அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து அந்த உண்டியல்ல நாணயங்களை போடுறாங்க. எந்த அளவுக்கு அதிகமாக போடுறாங்களோ அந்த அளவுக்கு டங் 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 டங்குன்னு ஒரு சத்தம் வருது. அந்த நாணயங்கள் அந்த உண்டியல்ல போய் தொடும்போது. அப்போ செல்வந்தர்கள்லாம் தன்னுடைய பெருமையை காட்டணும் அப்படின்னா எப்படி காட்ட முடியும்? அதிகமான நாணயங்களை அதுக்குள்ள போடுறாங்க. இப்படி வரிசையா எல்லாரும் போடுறாங்க. அந்த சத்தத்தை வச்சு யார் யார் எத்தனை போட்டிருப்பாங்க அப்படின்றத அங்க இருக்கிறவங்க சீடர்களும் இயேசு பெருமானும் புரிஞ்சுக்கிறார்.
இப்போது ஒரு தாய், ஒரு ஏழை பெண், அந்த அம்மா வந்து நாணயங்களை போடுறாங்க. அப்படி போடும்போது டங் டங் ரெண்டே சத்தம் தான் கேட்டுச்சு. அவங்க போகிறாங்க. அப்போது இயேசு பெருமான் தன்னுடைய சீடர்கள் கிட்ட சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? இந்த இன்னைக்கு இங்கே போட்ட நாணயங்கள்லேயே, இங்கே கொடுத்த காணிக்கைகள்லேயே ரொம்ப உயர்வான காணிக்கை எது தெரியுமா? இப்போ இந்த பெண்மணி போட்டாங்களே அதுதான் உயர்வான காணிக்கை அப்படின்னு இயேசு பெருமான் சொல்கிறாரு. யாருக்குமே ஒன்றும் விளங்கலை. என்னடா ஒருவேளை போட்டதில் நம்ம சரியாக கவனிக்கலையோ, நம்ம காதில் ரெண்டே சத்தம் தானே கேட்டுச்சு, ரெண்டு முறை தானே, அப்போது நம்ம சரியாக கவனிக்கலையோ அப்படின்னு சீடர்கள் குழம்பி இருக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு இயேசு பெருமான் தான் சொல்கிறாரு, நீங்கள் ஏன் குழப்பம் அடைகிறீங்கன்னு எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி நல்ல வசதி இருக்கிறவங்கெல்லாம் அத்தனை நாணயங்களை கொண்டு வந்து கொட்டினாங்க, அதனுடைய சத்தம் அவ்வளோ கேட்டுச்சு. ஆனால் இந்த பெண்மணியினுடைய நாணயங்கள் வெறும் ரெண்டே நாணயம்தான், அதை போய் எப்படி உயர்ந்ததுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. அதை ஏன் உயர்ந்ததுன்னு சொல்கிறேன்னு தெரியுமா? அந்த அம்மாவுக்கு அடுத்த வேளைக்கு கூட உணவு கிடையாது. அந்த அம்மா கையில் இருந்ததே அந்த ரெண்டு தான். அதையும் கொண்டு வந்து அன்போடு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுத்துட்டாங்க. ஆனால் மற்றவங்க போடும்போது தான் செல்வந்தர்னு மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய ஆடம்பரத்தை, தன்னுடைய படோடாபத்தை, தன்னுடைய மேன்மையை காட்டுவதற்காக கொண்டு வந்து கொட்டினாங்க. அதில் உண்மை பெருசாக இல்லை, அதில் மனம் லயிச்சிருந்துதான்னு கேட்டால் இல்லை. அதனால் மனத்தளவில் தூய்மையாக இருக்கிறது தான் ரொம்ப பெரிய அறம். அதை இன்னைக்கு பின்பற்றலாம், நாளைக்கு பின்பற்றலாம், இன்னும் எத்தனை நூற்றாண்டானாலும் பின்பற்றலாம். அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு, மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. மனத்தளவுல குற்றம் இல்லாம இருக்கிறது தான் உண்மையிலேயே அறம். அப்படின்னா தண்ணீர் பந்தல் வைக்கிறாங்களே, அன்னதானம் பண்றாங்களே, ரத்த தானம்லாம் கூட பண்றாங்களே, அதெல்லாம் அறம் இல்லையா? ஆமா இருக்குதான். இதை பார்க்கும் பொழுது அது பெரிய அறம் கிடையாது. ஆரவாரத்தன்மையோட செய்யக்கூடியது எதுவுமே அறமும் கிடையாது. நம்ம ஏதாவது ஒரு பொருளை தானமாக கொடுத்துட்டு நம்ம பேரெல்லாம் வரிசையாக போட்டு வச்சுருப்போம், குடும்பம் முழுக்க போட்டு வச்சுருப்போம். அதெல்லாம் அறமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் எழ வேண்டும். தானம் செய்யறது கூட மற்றவங்களுக்கு தெரியாத அளவுக்கு யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்றது தான் நம்முடைய பண்பாடு. அதனால் மனத்தளவில் தூய்மையாக இருப்பது தான் எல்லா காலத்துக்கும் தேவையான ஒரு அறம். இந்த அறத்தை பின்பற்றினாலேயே நாடு நல்ல முறையில் நடக்கும் என்று சொல்லி மீண்டும் வேறொரு சிந்தனையோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.